முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
AMS Thiruvadanai AMS அணி
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு இளம் அஞ்சாப்படை குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கற்களத்தூர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ சர்க்கரை விநாயகர் காராருடைய ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 1ஆம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு
இளம் அஞ்சாம்பாடி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோரஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழளித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழ் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காலை. எப்ப MMK கருப்பர் குழு தங்களுக்கான வருகையை வந்து விரைந்து பதிவு பண்ணுங்க. MMK கருப்பர் குழு சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்களை சிதறித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மாறுபட்டி செல்லும் மாட்டா
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி இரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியால கற்களத்தூர் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இது செல்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சதிரவா?
சிலிர்ப்பான 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வட்டமாட்டி களத்தி திட்டமிட்டு அசனாய் ஆடு மலகனோ,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரளா,
சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலிக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடக்க
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்த
சார் சமயத்திலே ஆடு.
இந்த vadamadu manjuvirattu நிகழ்ச்சிக்கு கற்களத்தூர் மண்ணின் மைந்தர், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தெய்வ திரு கா சுப்பையா அம்பலம் அவர்கள் சார்பாகவும், அல்லிக்கோட்டை தெய்வ திரு மு பழனி அம்பலம் சார்பாகவும் தங்க நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சென்னை வாழ் தொழில் அதிபர் திரு நேசன் அவர்கள் சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கற்களத்தூர் தெய்வ திரு மு கதிர் அம்பலம், மு கணபதி அம்பலம், மு நடராஜன் அம்பலம் சார்பாக வெள்ளி நாணயங்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கல்லூர் மண்ணின் மைந்தர் எம் பாண்டியராஜன், நித்யா மோட்டார்ஸ் உரிமையாளர் CK மங்களம் அவர்கள் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தூணுகுடி இருப்பு திருப்பூர் அர்துவன் கார்த்திக் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சின்ன கீரமங்கலம் சின்ன கீரமங்கலம் திரு எஸ் மணிகண்டன் ஐயப்பா பாத்திரக்கடை உரிமையாளர் மற்றும் துளசி பைனான்ஸ் உரிமையாளர் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் கற்களத்தூர் ஜி சிவகுமாரன் பிரதர் சார்பாக சில்வர் அண்டா வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் காரைக்குடி மண்ணின் மைந்தர் திரு எம் முருகேசன் அவர்கள் சார்பாக பட்டு புடவை மற்றும் சுவர் கடிகாரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ஆதியாகுடி விஜய வெற்றிவேல் குரூப்ஸ் அவர்கள் சார்பாக மொபைல் போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் சி கே மங்கலம் திரு பிரபு கணபதி பேசன் அவர்கள் சார்பாக ஹாட் பாக்ஸ் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குன்னத்தூர் மௌலிகா குரூப்ஸ் ஏ முத்துராமன் இன்பம் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கற்களத்தூர் மண்ணின் மைந்தன் பன்னீர்செல்வம் நினைவில் ஏ வி பாண்டித்துரை முன்னாள் பால்வள தலைவர் AVP Rathnavel Pandian என்கின்ற வருண் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காக்காட்சி ஏந்தல் மண்ணின் மைந்தர் பி பொன் முத்துராமலிங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டி நரிகளா?
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கற்களத்தூர் மண்ணிலே அருள்மிகு சர்க்கரை விநாயகர் ஸ்ரீ காராருடைய ஐயனார் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரமன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடிசி தர்மமுனீஸ்வரர் துணையோடு இளம் அஞ்சாப்படை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமை
அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று அந்த அணியில் ஆடக்கூடிய முதன்மை ஆசிரியர் அருமை தம்பி விக்கி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டி நரிகளா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனி ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நாம் தமிழால். ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குவன அவனறிந்தும் சந்தனத்தை நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழ. பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர வீரம் குறையாது. தனக்கு ஒரு பிள்ளை மனிதவல்ல, அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நாம் தமிழ. வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கடம் கூடி வடப்பிரித்து வணங்கினோ வட திடலை என்ன தானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிட வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். அழைப்புகளை ஏற்று வருகை தந்திருக்கின்றார் மரியாதைக்குரிய சின்ன கீரமங்கலம் ஐயப்பா பாத்திரக்கடை உரிமையாளர் திரு எஸ் மணிகண்டன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளுவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு
இல்ல மஞ்சாம்படை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜன் அவரது செவலைக்காலை,
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க.
சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை இறங்க
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற தெற்கே இணைந்த நண்பர்களின் எழுச்சி நாயகன் சி.கே. மங்கலம் மண்ணின் மைந்தர் ஐயப்பா பாத்திரக்கடை மற்றும் துளசி பைனான்ஸ் உரிமையாளர் திரு எஸ் மணிகண்டன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காளையா, துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, வளவில்லி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமீட்டி நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலோ
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேக கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
இல்லம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள் வாக்கு தியத்திடா
காலையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை எங்க நல்ல ஜோர வராட்டி நல்ல ஜோர சீட்டியை கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள், அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஜோர சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
செம்பூர் பாண்டி முருகன் அன்பு தம்பிகள் கிளிவச்சி நாடு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு இளம் மஞ்சாப்படை குழு வீரர்களும் இங்கு துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நல்ல ஜோர கதிர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஆறறிவுள்ள ஒன்பது பணங்காட்டி நரிகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பதை ஜல்லி கட்டி
விளையாட விட்டு ரசிப்பதுதான் vadamadu manjuvirattu என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காந்துடக்கூடாது. வால் பிடிச்சு ஒரு ஆள் விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது, மாட்டு மேல டை பிடிக்கணும். நீங்க திமில அணைச்சுக்கலாம். நல்ல ஜோரா சீட்டில கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா,
நாலு கால் பாய்ச்சலா,
2 கால் ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப சீட்டி அடியுங்க.
தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்க.
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட அஞ்சாத நாடா மஞ்சு நாடு காசி மகாராஜன் அவரது செவலை காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரி அம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயாரில் அன்போடு கட்டுகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப MMK கருப்பர்கள் தங்களுக்கான வருகை வந்து விரைந்து பதிவு பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. போட்டினா இதுலயா போட்டி? எங்க பத்திர மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். எங்க நல்ல ஜோர ஒரு சீட்டினை கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற first look photography, first look photography நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 பணங்காட்டு நரிகளா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா.
வீரர்களே இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி
சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டது லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
நாளைய வரலாறு. கடைசி ஒரே நிமிடம் சீட்டி அடியுங்கள்,
நல்ல ஜோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்க நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள். விரைந்து வாங்க. மஞ்சள் குடி காசி மகாராஜன் அவரது செவலை காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக கொண்டையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பியை விரைந்த ஆடுகள் நோக்கி வாங்க. இப்ப இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள்.